ஓம் சக்தி.
எப்படி உன்னை அரவணைக்கிறேன்? என்னை நினைத்து என்னை தேடி பசியுடன் ஓடி வருகிறாய். அப்படி ஓடி வரும்போது அந்த பசியும் தெரியாமல் உன்னை நான் அரவணைக்கிறேன். இடையில் வந்தவை, இடையில் செல்பவை. உனக்கு இப்போது வந்து வாய்த்துள்ள சொந்த பந்தம், வீடு வாசல், மனைவி மக்கள், பேர் புகழ், வசதி வாய்ப்பு எல்லாமே இடையில் வந்தவை, இடையிலே போகின்றவை. இதற்கெல்லாம் அழாதே. ஆதிபராசக்தியின் கருணை ஒன்று மட்டும் இருந்தால் போதும் என்கிற இந்த ஒரு கருத்தை மட்டும் எப்போதும் புரிந்து வைத்துக்கொள். போதுமென்ற மனம், நான் என்ற ஆணவம் கூடாது. நல்லது கெட்டது தெரியாமல் எவ்வளவு பொருளை ஈட்டினாலும் எவ்வளவு தங்கத்தை சேர்த்து வைத்தாலும் அதனை சாப்பிட முடியாது. அதிகமான கொழுப்புள்ள பொருளை நீ சாப்பிட்டால் வாந்தி எடுக்க வேண்டியதுதான். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. பொன் பொன் என்று அலைந்தால் புண்ணாகி அலைய வேண்டியதுதான். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.